எந்த பொருளை தானம் செய்தால் என்ன பலன் கிடைக்கும் தெரியுமா? காலம் காலமாக நாம் சொல்லும்போது தான தர்மம் என்று சேர்த்துத்தான் சொல்வோம். ஆனால் சாஸ்திர முறைகளின்படி தானம் என்பது வேறு, தர்மம் என்பது வேறு. அதேபோல் இரண்டிற்குமான பலன்களும் வேறுபடக்கூடியவை. ஒருவர் கேட்டு நாம் கொடுப்பது தானம், ஒருவர் கேட்காமல் அவர்கள் நிலை அறிந்து நாமாக கொடுப்பது தர்மம். தானம் கொடுத்தாலும் சரி, தர்மம் செய்தாலும் சரி, சில குறிப்பிட்ட பொருட்களை நாம் பிறருக்கு கொடுக்கும் போது அதனால் நமக்கு என்ன பலன்கள் கிடைக்கும் என்பதை தெரிந்து கொண்டு கொடுப்பது இன்னும் சிறப்புக்குரியதாகும். பாவங்களை போக்கக்கூடியது தானம், அதே சமயம் புண்ணியங்களை சேர்ப்பது தர்மம். நாம் செய்த பாவங்கள் நீங்கினால் பலவிதமான துன்பங்களிலிருந்து விடுபட முடியும். அதேபோல் புண்ணியம் அதிகரித்தால் அளவில்லாத நன்மைகள் நடைபெறும். எந்த பொருளை தானம் செய்தால் என்ன பலன் கிடைக்கும் என்பதை பற்றி தெரிந்து கொள்ளலாம். அரிசி தானம். தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவங்கள் மற்றும் பூர்வ ஜென்ம தோஷங்கள் ஆகியவை அரிசி தானம் செய்வதன் மூலம் குறையும். அன்னதானத்தின் ஒரு பகுதியாக அரிசி தானம் செய்வது வறுமையையும் கடன்களையும் நீக்க உதவும். பித்ருக்களின் ஆசிர்வாதம் கிடைப்பதற்கு அரிசி தானம் ஒரு சிறந்த வழியாகும். கர்ம வினைகள் நீங்கி வாழ்வில் மேன்மை அடைய அரிசி தானம் உதவுகிறது. அன்னதானம். அன்னதானம் செய்வதால் தரித்திரம், கடன்களும் நீங்கும், சகலவிதமான பாக்கியங்களும் உண்டாகும், பாவங்கள் தொலையும், வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்படும், ஜாதகத்தில் உள்ள தோஷங்கள் படிப்படியாக குறையும், பலவிதமான பூஜைகளின் பலன்கள் கிடைக்கும். மனிதர்களுக்கு மட்டுமல்லாமல் விலங்குகளுக்கும் உணவளிப்பது நன்மை தரும். சகல பக்தர்களின் ஆசிகளும் உங்களை தேடி வரும். நற்கதி அடைவதற்கு வழிவகுக்கும். பசியை போக்க முயற்சிப்பது பூமியில் சிறந்த செயலாகும். மாங்கல்ய சரடு. மாங்கல்ய சரடு தானம் செய்வதன் மூலம் மாங்கல்ய பலன் உண்டாகும். நீண்ட ஆயுள்களுடன் கூடிய மாங்கல்ய பாக்கியம் கிடைக்கும். கணவன் மனைவிக்கு இடையே உள்ள உறவு பலப்படும். திருமணமாகாதவர்களுக்கு திருமண தடங்கல்கள் நீங்கி திருமணம் கைகூடும். இது ஒரு புண்ணிய காரியமாகும். கோவில்களில் மாங்கல்ய சரடு தானம் செய்யலாம். ஆடி மாதம் போன்ற மாதங்களில் அம்மன் கோவில்களில் தானம் செய்வது மிகவும் விசேஷமாகும். மாங்கல்ய சரடுடன் வளையல், கண்ணாடி, மஞ்சள், குங்குமம் ஆகியவற்றை சேர்த்து தானம் செய்வது கூடுதல் பலன்களை தரும். குடை தானம். குடை தானம் செய்வதால் தவறான வழியில் சம்பாதித்த செல்வத்தால் ஏற்பட்ட பாவங்கள் விலகும். கருட புராணம் மற்றும் பல புராணங்களின்படி குடை தானம் செய்பவர்கள் ஆயிர ஆண்டுகள் வருணலோகத்தில் சுகமாக வாழ்வார்கள். குழந்தைகளின் எதிர்காலம் சிறப்பாக அமையும். இந்த உலகத்திலும் மேலுலகத்திலும் பல நன்மைகள் கிடைக்கும். பாய் தானம். பாய்தானம் செய்வது அமைதியான மற்றும் நல்ல மரணத்தை அளிக்கும். பெற்றவர்களையும் பெரியவர்களையும் புறக்கணிப்பதால் ஏற்பட்ட சாபங்கள் நீங்கும். கடுமையான நோய்களிலிருந்து நிவாரணம் கிடைக்கும். காய்கறிகள் தானம். காய்கறிகள் தானம் செய்வதால் முன்னோர்களிடமிருந்து வரும் சாபங்கள் விலகும். குழந்தைகளின் ஆரோக்கியம் பெருகும். வாழ்வில் ஏற்படும் துன்பங்கள் குறைந்து மகிழ்ச்சி பெருகும். புண்ணியங்கள் பெருகி அளவில்லாத நன்மைகள் கிடைக்கும்.
பூக்கள் தானம். பூக்கள் தானம் செய்வதால் விரும்பிய இல்வாழ்க்கை அமையும். அது மன நிம்மதியை தரும் என்று கூறப்படுகிறது. தானங்கள் பலன்களை தருவதால் பூக்கள் தானமும் நன்மைகளை அளிக்கும். மாங்கல்ய தானம். மாங்கல்ய தானம் செய்வதால் நீண்ட ஆயுள்களுடன் கூடிய மங்களகரமான திருமண வாழ்க்கை பெற இது உதவும். திருமணத்தில் தாமதம் ஏற்பட்டால் மாங்கல்யம் தானம் செய்வதன் மூலம் தடைகள் நீங்கும். சரியான துணை அமைந்து மகிழ்ச்சியான இல்வாழ்க்கையை வாழ இது வழிவகுக்கும். இது ஒரு சிறந்த தானமாக கருதப்படுவதால் உங்கள் புண்ணியம் பெருகும். எள் தானம். எள் தானம் செய்வது பாவங்களிலிருந்து விடுபட உதவும். சனீஸ்வர பகவானின் அருளை பெறவும் எள் தானம் செய்யலாம். குறிப்பாக கருப்பு எள் தானம் செய்வதால் எதிர்மறை ஆற்றலிலிருந்து விடுபடலாம். வியாபாரத்தில் உள்ள தடைகளை நீக்க இந்த பரிகாரம் உதவும். வெல்லம் தானம். வெல்லம் தானம் செய்வதால் ஏற்படும் பலன்கள் ஏராளம். தெரிந்தோ தெரியாமலோ செய்த பாவங்கள் நீங்கும், ஆயுள் அதிகரிக்கும். ஞாயிற்றுக்கிழமைகளில் வெல்லம் தானம் செய்வது சூரிய பகவானின் மனதுக்கு உகந்ததாக இருக்கும். இது புகழ், கௌரவம் மற்றும் ஆரோக்கியத்தை தரும். கடன் தொல்லைகள் குறையும், பித்ருக்களின் சாபங்கள் நீங்கும். பால் தானம். பால் தானம் செய்வதால் வாழ்க்கையில் உள்ள துன்பங்கள் விலகிவிடும், செல்வ செழிப்பு உண்டாகும், நோயற்ற வாழ்வு கிடைக்கும். நெய் தானம். நெய் தானம் செய்வது நோய்களை நீக்க உதவும். இது கர்ம வினைகளை அகற்ற உதவுகிறது. தேங்காய் தானம். தேங்காய் தானம் செய்வது நினைத்த காரியங்கள் நிறைவேறும், செல்வம் சேரும், கணவன் மனைவி இடையே ஒற்றுமை அதிகரிக்கும், குருவின் அருள் கிடைக்கும், குழந்தை பாக்கியம் உண்டாகும், மாங்கல்ய பாக்கியம் உண்டாகும், குடும்பத்தில் உள்ள குழப்பங்கள் நீங்கும். தீபதானம். தீபதானம் செய்வதால் ஆரோக்கியம் மேம்படுதல், நோய்கள் நீங்கும், செல்வ வளம் அதிகரிக்கும், வம்ச விருத்தி உண்டாகும், பீடைகள் விலகும், கிரக தோஷங்கள் நீங்கும், முன்னோர்கள் சாபம் தீரும். தேன் தானம். தேன் தானம் செய்வதால் புத்திர பாக்கியம் கிடைக்கும், இனிய குரல் உண்டாகும், குழந்தைகளின் ஆரோக்கியம் மேம்படும். பூமி தானம். பூமி தானம் செய்வதால் பிரம்ம லோகத்தை அடையும் பாக்கியம் கிடைக்கும், சிவபெருமானின் தரிசனத்தை பெறலாம், பிறவா நிலையும் இறை அருளும் கிடைக்கும். மகாபாரத்தின்படி அனைத்து தானங்களிலும் பூமி தானமே மிகவும் உயர்ந்தது. இது பிறவி பிணியிலிருந்து விடுபட்டு மோட்சம் அடைவதற்கு வழிவகுக்கும். பழங்கள் தானம். பழங்கள் தானம் செய்வது அன்னதானம் போலவே பல நன்மைகளையும் சகல பாக்கியங்களையும் தரும். பழங்கள் தானம் செய்வது பித்ரு சாபங்களை தீர்க்கும், குழந்தைகளின் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் மற்றும் பாவங்களை போக்கி சகல பாக்கியங்களையும் அளிக்கும். ஆடைகள் தானம். ஆடைகள் தானம் செய்வதன் மூலம் ஆயுள் அதிகரிக்கும், அறியாமையால் செய்த பாவங்கள் விலகும். எந்த ஒரு செயலையும் ஆடை தானம் செய்து தொடங்கினால் அதில் வெற்றி கிடைக்கும். நெல்லிக்கனி தானம். நெல்லிக்காய் தானம் செய்தால் ஞானம் கிடைக்கும், அறிவு மேம்படவும் உதவும். வஸ்திர தானம். வஸ்திர தானம் செய்தால் ஆயுளை அதிகரிக்க செய்யும், நோய் நொடியின்றி வாழ உதவும், வாழ்க்கையில் அனைத்து சுபிட்சங்களும் கிடைக்கும். வஸ்திர தானம் செய்வது முன்னோர்களின் கடன்களை நீக்க உதவும். தயிர் தானம். தயிர் தானம் செய்வதால் மகப்பேறு கிடைக்கும். வெள்ளிக்கிழமையில் தயிர் தானம் செய்வது சுக்கிர பகவானின் அருளை பெற உதவும்.
கோதானம். கோதானம் செய்வதால் பாவங்கள் நீங்கும், முன்னோர்களுக்கு நற்கதி கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது. குடும்பத்தில் உள்ள வறுமை நீங்கி லட்சுமி கடாட்சம் பெருகும் என்றும் எதிரிகள் நண்பர்களாக மாறுவார்கள் என்றும் நம்பப்படுகிறது. ஜாதகத்தில் உள்ள தோஷங்களை நீக்குவதற்கும் வரவிருக்கும் தீமைகளை அகற்றும். தங்கம் தானம். தங்க தானம் செய்வதால் குடும்ப தோஷங்கள் நீங்கும், கோடி புண்ணியம் கிடைக்கும், மேலும் தீராத பாவங்கள் நீங்கும். வெள்ளி தானம். வெள்ளி தானம் செய்வதால் மனக்கவலைகள் நீங்கி மன அமைதி கிடைக்கும், பித்ருக்களின் ஆசிர்வாதம் கிடைக்கும். பகவானின் அருளை பெற வெள்ளிக்கிழமையில் வெள்ளி அல்லது வெள்ளி பொருட்கள் தானம் செய்வது சிறந்தது. இது அதிர்ஷ்டம், மகிழ்ச்சி மற்றும் செல்வத்தை கொண்டு வரும். தவறான வழியில் சம்பாதித்த பணத்தால் ஏற்பட்ட பாவங்கள் நீங்கும். மஞ்சள் தானம். மஞ்சள் தானம் செய்வதால் திருமணங்கள் மற்றும் பிற சுப நிகழ்ச்சிகள் வெற்றிகரமாக அமையும். போர்வை தானம். போர்வை தானம் செய்வதால் கெட்ட கனவுகள் மற்றும் துர்சகுன பயங்கள் நீங்கும், விரய செலவுகளை குறைக்கும். போர்வை தானம் செய்வது தீர்த்த யாத்திரை சென்ற பலனை தரும். இது ஆடை தான வகையை சேர்ந்ததால் ஆயுள் விருத்தி போன்ற பலன்களும் கிடைக்கும். கோதுமை தானம். கோதுமை தானம் செய்வதன் மூலம் ரிஷி கடன், தேவ கடன் மற்றும் பிதுர் கடன் நீங்கும். சூரிய பகவானுக்கு கோதுமை பிடிக்கும் என்பதால் பொங்கல் போன்ற நாட்களில் கோதுமை தானம் செய்வது கூடுதல் பலன் தரும். விளக்கு தானம். விளக்கு தானம் செய்வதன் மூலம் சகல ஐஸ்வர்யங்களும் பெருகும், வீட்டில் லட்சுமி கடாட்சம் உண்டாகும். கண் பார்வை அதிகரிப்பிற்கு விளக்கு தானம் செய்யலாம். பாவங்கள் நீங்கும், செல்வ வளம் பெருகும், தீய சக்திகளிலிருந்து பாதுகாப்பளிக்கும். எண்ணெய் தானம். எண்ணெய் தானம் செய்வதால் கர்ம வினைகளும் அகலும். கோவில்களில் விளக்கேற்றுவதற்கு எண்ணெய் தானம் செய்வது கடன்கள் குறையும், நோய்கள் மற்றும் தீய சக்திகளிடமிருந்து பாதுகாப்பதாகவும் கருதப்படுகிறது. தண்ணீர் தானம். தண்ணீர் தானம் செய்வதன் மூலம் வற்றா செல்வம் பெருகும், புண்ணியம் உண்டாகும், செய்த பாவங்கள் நீங்கும், மன அமைதி மகிழ்ச்சி உண்டாகும். காலணி தானம். காலணி தானம் செய்வதால் பெரியோர்களை அவமதித்த பாவம் போகும், புண்ணிய யாத்திரை சென்ற பலன் கிடைக்கும், கிரக தோஷங்கள் மற்றும் முன்வினை பாவம் நீங்கும். மேலும் தாகம் தீர்க்கும் தர்மங்களில் இதுவும் ஒன்று. பண தானம். பண தானம் செய்வதால் மன நிறைவு, பாவங்கள் நீங்குதல், கர்ம வினைகள் அகலுதல், ஆயுள் விருத்தியாகுதல் போன்ற பல நன்மைகளை பெறலாம்.
பலனை எதிர்பார்த்து தானம் செய்தால் முழுமையான பலன் கிடைக்காது. தன்னார்வத்துடனும் தூய்மை மனதுடனும் தானம் செய்ய வேண்டும். அவரவர் சக்திக்கேற்ப தானங்கள் செய்யலாம்.